இது அம்மன் சன்னதி கிழக்கு வாசல், கிழக்கு வாசல் கோபுரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கேன். 30 வகையான கலர் கோலப்பொடி இருக்குது. நல்ல லுக்கான கலரு, பேடாகாது. நீங்கள் எந்த ஊருக்கு வேணால் ஆன்லைனில் நான் போட்டு விடுவேன்.
Welcome to Sugan Spot. டெய்லியும் தான் வாசலில் கோலம் போடுவோம். ஆனால் கார்த்திகை, மார்கழி, தை மாதம் வந்துட்டால் கலர் கோலம் போட ஆரம்பிச்சிருவோம். ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஷாப்பை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கிழக்கு கோபுர வாசலில் ஜெயவேல் பாத்திர கடை இருக்கும். அதுக்கு முன்னாடி தான் இந்த சாந்தி அம்மா கோலப்பொடி கடை இருக்குது. இவங்க கிட்ட சமைக்கிறது தேவையான மண் பாத்திரங்கள் அவைலபிளாக இருக்குது. அது கூடவே இப்போ புதுசாக கோலப்பொடியும் வச்சுருக்காங்க. பாக்கெட் பாக்கெட்டாக ஒரு சிங்கிள் பாக்கெட்டு கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம், 10 ரூபா தான். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கிலோ கணக்கில் கூட நீங்கள் அளந்து வாங்கிக்கிறலாம். ஒரு மூடையாக வாங்கி பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் மொத்தமாக கூட இவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். எவ்வளோ வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது, ரேட் இருக்குதுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவை பார்ப்போம். வீடியோ முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மதுரையில் அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ கோலப்பொடியை நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், டேரெக்டாக விசிட் பண்ணி கூட நேர்லையும் வாங்கலாம்.
பாக்கெட் 10 ரூபா தான்ப்பா. ஒரு பாக்கெட் 10 ரூபா. ஒரு கிலோ வாங்கினா 80 ரூபா.
கிலோ 80 ரூபாயா?
80 ரூபா. மூட்டையாக வாங்கினோம்னா 800 ரூபா. 800 ரூபா, 750 ரூபா, 25 கிலோ. நல்லா இருக்கும் கோலப்பொடி, வெளுக்காது. பெயிண்ட் கோலப்பொடி நல்லா இருக்கும். நீ எப்போ வேணாலும் இது ஆன்லைனில் வேணாலும் புக் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்றேன். இல்லை நேரடியாக வந்தாலும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிரியமோ அப்படி வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. நல்லா இருக்கும் கோலப்பொடி, எந்த இதுவும் இருக்காது, நல்லா இருக்கும். கலப்படம் இருக்காது. நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம், நம்பி வாங்கிட்டு போகலாம், வாங்க.
இவங்க கிட்ட 1 இல்லை 2 இல்லைங்க, 30 வெரைட்டியான கலர்ஸ் வச்சுருக்காங்க. கருப்பு கலர் முதற்கொண்டு அவைலபிளாக இருக்குது. வெள்ளை கலர் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கிறலாம். இல்லை எல்லா கலருமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். வெயிட் போட்டு உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவாங்க.
பொடியா?
பெயிண்ட்டு நல்லா டார்க்காக நல்லா லுக்காக இருக்கும்.
ஆனா போட்டா நல்லா டார்க்கா தெரியும். ம்.
உங்களுக்கு வந்து பேடாகாது, வெளுக்காது, எல்லாம் நல்லா ரேட்டாக நல்லா இருக்கும். நீங்கள் நம்பி வந்து வாங்கிட்டு போங்க.
ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி ஆர்டர் கொடுக்கலாம். இங்கே நேரில் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி பாக்கெட் போட்டே வச்சுருக்காங்க. 125 கிராம் இருக்கும் ஒவ்வொரு பாக்கெட்டுமே. 10 ரூபா மட்டும்தாங்க. எல்லா கலர் வெரைட்டிஸையும் நீங்கள் எவ்வளோ கிலோ வேணாலும் தாராளமாக வாங்கிக்கிறலாம்.
மண் பாத்திரங்கள்.
30 மண்பானை இருக்குது, 30க்கு கோலப்பொடி இருக்குது, 30 கலர், 30 கலர் இருக்குது. அகல் விளக்கு இருக்குது. எல்லாமே வாங்கிட்டு போகலாம் வாங்க. உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவேன், எங்கே வேணாலும் பண்ணி.
கோலப்பொடியை ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி 10 ரூபா பாக்கெட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அரை கிலோ முக்கால் கிலோ உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த அகல் விளக்கும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. கார்த்திகை மாதம் வரனால இன்னும் நிறைய மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு நிறைய கொண்டு வந்துருவாங்க. 10 ரூபாய்க்கு 4, 3, 10 ரூபாய்க்கு 1ன்னு ஒவ்வொரு சைஸை பொறுத்து அகல் விளக்கு ரேட்டு மட்டும் மாறுங்க. கலர் கோலப்படியில் பெயிண்டால் செஞ்ச கோலப்படி தான். அதனால் உங்களுக்கு வெயில் நேரத்தில் நீங்கள் போட்டாலும் சீக்கிரமாக வெளுக்காது, கோலம் வந்து மங்கி தெரியாது. ஏதாவது ஒரு காம்படிஷனுக்கோ இல்லை நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு பார்வையாக தெரியணும்னா தாராளமாக இந்த பெயிண்டால் செஞ்ச கலர் கோலப்படிகளை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கிழக்கு கோபுர வாசல் தெரியும் இல்லையா? ஜெயவேல் பாத்திர கடைக்கு முன்னாடியே சாந்தி அம்மா கோலப்படி கடை இருக்கும். கிழக்கு கோபுர வாசலில் தான் இவங்க இருப்பாங்க. டெய்லியுமே இந்த ஷாப் அவைலபிளாக இருக்கும். 10 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நைட்டு வரைக்கும் உங்களுக்கு 10 மணி வரைக்குமே இந்த ஷாப் இங்கே அவைலபிளாக தான் இருக்கும். எல்லா நாளுமே இருப்பாங்க. தினமும் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சின்ன பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் வாங்கி கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் இவங்கக்கிட்ட பல்காக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கலர் சும்மா சாம்பிளுக்கு போட்டு காமிக்கிறாங்க. எவ்வளோ டார்க்னஸ் இருக்குன்னு பாருங்கள். நார்மலாக நம்ம க்ளீனான தரையில் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காகவே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு கலருமே. இவங்கக்கிட்ட லைட் அண்ட் டார்க் கலர் வெரைட்டிஸ்லேருந்து 30 கலர் வெரைட்டிஸ் இருக்குது. வேறு என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட இவங்கக்கிட்ட தாராளமாக வாங்கிக்கிறலாம். அது மட்டும் கிடையாது, பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது ரேட்டு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட கொடுப்பாங்க. ரேட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.